தமிழ் எண் ஜோதிடம். நமக்கு ஆங்கிலத்தில் எண் ஜோதிடம் நியூமராலஜி பற்றி ஏற்கனவே தெரியும். ஆனால் நாம் தினமும் பயன்படுத்தும் தமிழ் மொழியில் எண் ஜோதிடம் உள்ளதா என்று நமக்கு தெரியாது. நான் இணையதளத்தில் அல்லது வேறு எங்கும் தேடியும் இந்த தகவல் எனக்கு கிடைக்கவில்லை. ஆகவே எனக்கு தெரிந்த கணினி சாப்ட்வேர் மூலமாக தமிழ் எழுத்துகளுக்கு எண் ஜோதிடம் கொடுத்துள்ளேன். அதைப்பற்றி உங்களுக்கு நான் படிப்படியாக விளக்குகிறேன். ஆங்கிலத்தில் எழுத்துகளுக்கு எண் கொடுத்திருக்கும் முறை ஏ ஒன்று, பி இரண்டு, சி மூன்று, டி நான்கு, Z எட்டு. இதே போல் தான் நானும் தமிழ் எழுத்துகளுக்கு எண்கள் தருகிறேன். ஆ ஒன்று, ஆ இரண்டு, இ மூன்று. இதில் ஔ வரை எண் தொடர்ச்சியாக கொடுத்துள்ளேன். அக்கு ஆயுத எழுத்து என்பதால் அதை இந்த தொடர்ச்சியில் சேர்க்கவில்லை. ஆனால் இரண்டாவது வகையில் இதை சேர்த்து இரண்டாம் வகை எண் ஜோதிடம் தயாரித்து உள்ளேன். அதைப்பற்றி நடுவில் சொல்கிறேன். தற்போது அக்கு எழுத்துக்கு தொடர்ச்சியாக இல்லாமல் ஔ பிறகு வரும் இக்கெழுத்திற்கு எண் நான்கு தந்துள்ளேன். தமிழ் இலக்கணத்தின்படி உயிர் எழுத்துக்கள் மற்றும் மெய்யெழுத்துக்கள் இரண்டும் சேர்ந்து உயிர்மெய் எழுத்துக்கள் தோன்றுகிறது. இக்கூட்டல் அ சமன் க, இக்கூட்டல் ஆ சமன் கா. இதன்படி ஏற்கனவே கொடுக்கப்பட்டுள்ள எண்களை இங்கே கூட்டியுள்ளேன். இ சமன் நான்கு, அ சமன் ஒன்று, நான்கு கூட்டல் ஒன்று சமன் ஐந்து, இ சமன் நான்கு, ஆ சமன் இரண்டு, நான்கு கூட்டல் இரண்டு சமன் ஆறு. இப்போது எழுத்துக்களுக்கு கொடுத்துள்ள எண்களை நாம் பல எடுத்துக்காட்டுகள் மூலம் புரிந்து கொள்வோம். செம்பருத்தி செ நான்கு, இம் நான்கு, ப நான்கு, ரு இரண்டு, இ ஒன்று, தி நான்கு. நான்கு கூட்டல் நான்கு கூட்டல் நான்கு கூட்டல் இரண்டு கூட்டல் ஒன்று கூட்டல் நான்கு சமன் பத்தொன்பது. ஒன்று கூட்டல் ஒன்பது சமன் பத்து. ஒன்று கூட்டல் பூஜ்ஜியம் சமன் ஒன்று. செம்பருத்தி சமன் ஒன்று. தினகரன் தி நான்கு, ந நான்கு, க ஐந்து, ர ஏழு, அன் மூன்று. நான்கு கூட்டல் நான்கு கூட்டல் ஐந்து கூட்டல் ஏழு கூட்டல் மூன்று சமன் இருபத்து மூன்று. இரண்டு கூட்டல் மூன்று சமன் ஐந்து. தினகரன் சமன் ஐந்து. சந்தனம் ச ஏழு, இன் இரண்டு, தா இரண்டு, ந நான்கு, இம் நான்கு. ஏழு கூட்டல் இரண்டு கூட்டல் இரண்டு கூட்டல் நான்கு கூட்டல் நான்கு சமன் பத்தொன்பது. ஒன்று கூட்டல் ஒன்பது சமன் பத்து. ஒன்று கூட்டல் பூஜ்ஜியம் சமன் ஒன்று. சந்தனம் சமன் ஒன்று.
சமந்தா ச ஏழு ம ஐந்து இன் இரண்டு தா மூன்று. ஏழு கூட்டல் ஐந்து கூட்டல் இரண்டு கூட்டல் மூன்று சமன் பதினேழு. ஒன்று கூட்டல் ஏழு சமன் எட்டு. சமந்தா சமன் எட்டு. செல்வி சே நான்கு இல் ஏழு வி இரண்டு. நான்கு கூட்டல் ஏழு கூட்டல் இரண்டு சமன் பதின்மூன்று. ஒன்று கூட்டல் மூன்று சமன் நான்கு. செல்வி சமன் நான்கு. சந்திரன் ச ஏழு இன் இரண்டு தி நான்கு ர ஏழு அன் மூன்று. ஏழு கூட்டல் இரண்டு கூட்டல் நான்கு கூட்டல் ஏழு கூட்டல் மூன்று சமன் இருபத்து மூன்று. இரண்டு கூட்டல் மூன்று சமன் ஐந்து. சந்திரன் சமன் ஐந்து. கண்ணன் க ஐந்து இன் ஒன்பது ந ஒன்று அன் மூன்று. ஐந்து கூட்டல் ஒன்பது கூட்டல் ஒன்று கூட்டல் மூன்று சமன் பதினெட்டு. ஒன்று கூட்டல் எட்டு சமன் ஒன்பது. கண்ணன் சமன் ஒன்பது. ராமன் ரா எட்டு ம ஐந்து அன் மூன்று. எட்டு கூட்டல் ஐந்து கூட்டல் மூன்று சமன் பதினாறு. ஒன்று கூட்டல் ஆறு சமன் ஏழு. ராமன் சமன் ஏழு. இராவணன் இ மூன்று ரா எட்டு வ ஒன்பது ந ஒன்று அன் மூன்று. மூன்று கூட்டல் எட்டு கூட்டல் ஒன்பது கூட்டல் ஒன்று கூட்டல் மூன்று சமன் இருபத்து நான்கு. இரண்டு கூட்டல் நான்கு சமன் ஆறு. இராவணன் சமன் ஆறு. கோபிநாத் கோ ஆறு பி ஆறு நா நான்கு இ ஒன்று. ஆறு கூட்டல் ஆறு கூட்டல் நான்கு கூட்டல் ஒன்று சமன் பதினேழு. ஒன்று கூட்டல் ஏழு சமன் எட்டு. கோபிநாத் சமன் எட்டு. தேன்மொழி தே ஒன்பது அன் மூன்று மோ ஐந்து ழி மூன்று. ஒன்பது கூட்டல் மூன்று கூட்டல் ஐந்து கூட்டல் மூன்று சமன் இருபது. இரண்டு கூட்டல் பூஜ்யம் சமன் இரண்டு. தேன்மொழி சமன் இரண்டு. இது போன்று நீங்களும் உங்களுக்கு வேண்டிய தமிழ் பெயர்கள் மற்றும் தமிழ் வார்த்தைகளை இந்த எண் ஜோதிடம் மூலம் செய்து பார்க்கலாம். முடிந்தால் உங்கள் பெயர்களை இதில் செய்து பார்த்து கமெண்ட் செய்யுங்கள். முதல் வகை முற்றிலுமாக முடிந்தது. இப்போது இரண்டாவது வகையை சொல்கிறேன். முதல் வகைப்படி அக்கு வரை எந்த மாற்றமும் இல்லை. அக்கு எழுத்திற்கு பிறகு வரும் இக் எழுத்திற்கு ஐந்து, அங் எழுத்திற்கு ஆறு, எழுத்திற்கு ஏழு, இப்படியாக மெய் எழுத்துகளுக்கு மட்டும் மாறுபடும். ஆகவே ஒரு வார்த்தையில் உள்ள உயிர் எழுத்துகள் மட்டும் எடுத்துக்கொள்ளாமல் மீதி உள்ள அனைத்து ஒரு ஒரு எழுத்துக்களுக்கும் கூடுதலாக ஒன்று சேர்த்துக்கொள்ள வேண்டும். இப்படி செய்தால் இரண்டாம் வகையை எளிமையாக செய்யலாம்.
எடுத்துக்காட்டு கண்ணன் க ஐந்து கூட்டல் ஒன்று இன் ஒன்பது கூட்டல் ஒன்று ந ஒன்று கூட்டல் ஒன்று அன் மூன்று கூட்டல் ஒன்று. ஐந்து கூட்டல் ஒன்பது கூட்டல் ஒன்று கூட்டல் மூன்று சமன் பதினெட்டு. ஒன்று கூட்டல் எட்டு சமன் ஒன்பது கூட்டல் நான்கு. கண்ணன் சமன் நான்கு. இராவணன் இ மூன்று ரா எட்டு கூட்டல் ஒன்று வ ஒன்பது கூட்டல் ஒன்று ந ஒன்று கூட்டல் ஒன்று அன் மூன்று கூட்டல் ஒன்று. மூன்று கூட்டல் எட்டு கூட்டல் ஒன்பது கூட்டல் ஒன்று கூட்டல் மூன்று சமன் இருபத்து நான்கு. இரண்டு கூட்டல் நான்கு சமன் ஆறு கூட்டல் நான்கு. இராவணன் சமன் ஒன்று. ராமன் ரா எட்டு கூட்டல் ஒன்று ம ஐந்து கூட்டல் ஒன்று அன் மூன்று கூட்டல் ஒன்று. எட்டு கூட்டல் ஐந்து கூட்டல் மூன்று சமன் பதினாறு. ஒன்று கூட்டல் ஆறு சமன் ஏழு கூட்டல் மூன்று. ராமன் சமன் ஒன்று. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, Dhinagaran Chith சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.